வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாக கடந்த வாரத்தில் கடுமையான சரிவில் காணப்பட்ட வேளையில் மேற்கொண்டு வருகின்ற வாரத்திலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இது தங்கம் வாங்குவதற்கு சரியான நேரமாக கூட பார்க்கப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரியும் ஏன் என்பதை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி பதினேழு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்படுகிறது. இதே வேளையில் எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் நாற்பது பைசாவாகவும், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டாம், நூறு கிராம் பதினோராயிரத்தி எழுநூத்தி எண்பதாக காணப்படும் வேளையில் ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையானது கடந்த வாரத்தில் நமக்கு நூற்றி இருபது ரூபாயில் காணப்பட்டது. இப்பொழுது நூற்றி பதினேழு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்படும் வேளையில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரம் ரூபாயும், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறு நான்காயிரம் வரை வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாம், எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஏழாயிரத்து நானூத்தி இருபதாக காணப்படும் விலையில் நூறு கிராமின் விலை ஒன்பது லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து இருநூறு ரூபாயாக காணப்படுகிறது. இன்று ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது நமக்கு எட்டு கிராமின் விலையானது கடந்த ஒரு வாரத்தில் ரெண்டாயிரத்து அறுநூத்தி அறுபது ரூபாய் என்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ள வேளையில் இந்த வாரத்தை, அதாவது வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி ஐநூறும், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக நான்காயிரம் நான்காயிரத்து முன்னூத்தி ஐம்பது வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நாம் அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். இதன் விலையானது ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து நானூத்தி நாற்பதாக காணப்படுகிறது. நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறாம், நூறு கிராம் எட்டு லட்சத்து தொண்ணூத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இன்றைய விலையை பொறுத்தவரை இது ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படும் அதே வேளையில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து நானூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுவது. மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி முந்நூறும், சரிவு என்று பார்க்கும் பொழுது மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரம் நான்காயிரத்தி ஐம்பது என்கிற விலை நிலவரத்தில் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. பங்குச்சந்தை ஒழுங்குமுறை ஆணையமான செபியிடம் லலிதா ஜுவல்லர்ஸ் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட ஆவணத்தில் புதிதான பங்குகள் வெளியீடு செய்து ஆயிரத்தி இருநூறு கோடி திரட்ட இருப்பதாகவும், எனவே இந்த பங்குகள் விற்பனை செய்வதில் ஐநூறு கோடி ரூபாய் திரட்ட இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இவ்வாறு திரட்டப்படும் ஆயிரத்தி எழுநூறு கோடியில் நூறு கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் கூடுதலான தங்க நகைக்கடைகளை திறக்க இருப்பதாக லலிதா ஜுவல்லரி அறிவித்துள்ளது என்பது இன்னொரு முக்கியமான செய்தியாக.